வணக்கம். இன்று தமிழை பிழையின்றி வாசிக்கும் பயிற்சி 7, அதாவது உயிர்மெய் எழுத்துக்கள் 216இல் ஐ வரிசை எழுத்துக்கள் வரைக்கும் நம்ம பார்த்துட்டோம். இன்று ஒகர வரிசை எழுத்துக்கள், ஓகார வரிசை உயிர்மெய் எழுத்துக்கள், அந்த எழுத்துக்களை எவ்வாறு நாம் அடையாளம் கண்டு கொள்வது, அந்த எழுத்துக்கள் ஒலிக்கக்கூடிய கால அளவு என்ன அப்படிங்கிறத பற்றி நம்ம வீடியோ பார்க்கலாம். பாருங்க, இக்கு கூட்டல் ஓ கோ, இக்கு கூட்டல் ஓ கோ. இந்த ஓ இங்கே பாருங்கள், இப்படி போட்டு இப்படி போட்டால் ஓ. இதையே இந்த ஓ இப்படி போட்டோம்னா அதை சுழிக்கணும். இப்படி சுழிச்சா அதை ஓ. இப்போ ஓ வரிசைக்கு என்னென்ன குறிகள் வருது அப்படின்னா, குறியீடுனா இப்போ இந்த ஏ வரிசைக்கு போடும் இல்லைங்களா, ஒற்றை கொம்பு, அதே போல் துணைக்கால், அப்போ கோ. அப்போ எத்தனை இரண்டு குறியீடுகள் ஒரு அகர வரிசை எழுத்து வருது. இரண்டு குறியீடுகளும் காவும் சேர்ந்து தான் என்னது கோ. அப்போ கோ வரிசை எழுத்துக்கள், கோ வரிசையில் இரட்டை கொம்பு போடணும் இல்லைங்களா? இரட்டை கொம்பு போட்டு துணைக்கால் போட்டுடுறோம். இடையில கா போட்டோம்னா கோ. அதை இரண்டு மாத்திரை கால அளவு ஒலிக்கணும். இந்த கோ ஒரு மாத்திரை கால அளவு ஒலிக்கணும். இன்னொரு தடவை ஞாபகம் வச்சுங்க, இந்த ஒற்றை கொம்பு ப்ளஸ் துணைக்கால், இரட்டை கொம்பு ப்ளஸ் துணைக்கால் இருந்தால் அது எந்த வரிசை? ஓ வரிசை, ஓ வரிசை. இதில் மாணவர்கள் ஏ வரிசைக்கும் ஓ வரிசைக்கும் குழம்பிடுறாங்க. கேன்னா கோங்கிறாங்க. இன்னொரு தடவை தெளிவாக சொல்லுப்பான்னா அப்புறம் கோங்கிறாங்க. கிடையாது, நீ ரெண்டில் எது சரின்னு சொல்லுன்னா முழிக்கிறாங்க. அப்போ ஏ வரிசைக்கு ஒற்றை கொம்பு மட்டும் இருக்கும், ஓ வரிசைக்கு இரட்டை கொம்பு ப்ளஸ் துணைக்கால் இருக்கும். அதே போல் ஓ வரிசைக்கும் இரட்டை கொம்பு ப்ளஸ் துணைக்கால் இருக்கும். இதுதான் உங்களுக்கு குறியீடுகள். இந்த ஓ வரிசையில் வரக்கூடிய குறியீடுகள், ஓ வரிசையில் வரக்கூடிய குறியீடுகள். திரும்ப ஒரு தடவை சொல்கிறேன். ஓ வரிசைக்கு ஒற்றை கொம்பு ப்ளஸ் துணைக்கால், ஓ வரிசைக்கு இரட்டை கொம்பு ப்ளஸ் துணைக்கால் வரும். இடையில நம்ம அகர வரிசை எழுத்துக்களை போட்டுக்க வேண்டியதுதான். அதை எப்படி உச்சரிக்கலாம் பாருங்கள். கொ கோ, ஙோ ஙோ, சோ சோ, ஞோ ஞோ, டோ டோ, நோ நோ, தோ தோ, நோ நோ, போ போ, மோ மோ, யோ யோ, ரோ ரோ, லோ லோ, வோ வோ, ழோ ழோ, லோ லோ, ரோ ரோ, நோ நோ, இப்போ நீங்கள் என்ன செய்யலாம், இதே போல் கீழே இருந்து வாசிக்கலாம். No no, row row, low low. இப்படி வாசிக்கும் பொழுது உங்களுக்கு அந்த எழுத்துக்கள் வந்து எளிதில் மனப்பாடம் ஆகிடும். எழுதும் பொழுதும் ஏற்கனவே சொல்வது போல் நீங்கள் சொல்லிக்கொண்டே எழுதவும். அப்பொழுது தான் வந்து உங்களுக்கு இந்த எழுத்துக்கள் அடையாளம் தெரியும், மனப்பாடம் ஆகும். இப்போ ஓ வரிசை ஓ வரிசையில் இடம்பெறக்கூடிய சொற்களுக்கான வித்தியாசம் பார்க்கலாம் பாருங்க. இப்போ கோ இக்கு கொக்கு, இதே கோழி கோழி, சோ இல் சொல், சோறு சோறு, தோ இப்பி தொப்பி, தோ இட்ட இம் தோட்டம், நோ இண்டி நொண்டி, நோ இன்பு நோன்பு. இது வந்து நோன்பு, பூ நோன்பு, போ இங்க இல் பொங்கல், போ ஹி போகி, மோ இச்சை மொச்சை, மோ இர் மோர். இதுபோல் உகர வரிசை எழுத்துக்கள் ஓகார வரிசை எழுத்துக்கள் வரக்கூடிய சொற்கள் நிறைய இருக்குது. அதை ஒவ்வொரு சொற்களையும் எழுதி கொடுத்து மாணவர்களை 5 தடவை 10 தடவை சொல்லிக்கிட்டே எழுத வைங்க. பெற்றோர்களாக இருந்தாலும் மாணவர்களும் சரி, நீங்களும் அதுபோல் நிறைய உகர வரிசை எழுத்துக்கள் ஓகார வரிசை எழுத்துக்கள் இடம்பெறக்கூடிய சொற்களை எழுதி எழுதி பார்க்கணும். அதாவது பார்த்திங்கன்னா ஏ ஏ ஓ ஓ இந்த 4 வரிசைக்கும் டிஃப்ரெண்ட் பண்ணி படிக்கணும். இப்போ ஒற்றை கொம்பு மட்டும் இருந்தால் அது ஏ வரிசை, இரட்டை கொம்பு மட்டும் இருந்தால் அது ஏ வரிசை, ஒற்றை கொம்பு ப்ளஸ்ஸு துணைக்கால் இருந்தால் அது வந்து உகர வரிசை ஓ வரிசை, இரட்டை கொம்பு ப்ளஸ் துணைக்கால் இருந்தால் அது வந்து என்னன்னு சொல்லணும், ஓன்னு சொல்லணும். இதை வந்து நீங்கள் நல்லா மைண்டில் ஞாபகம் வச்சுக்கணும். இப்படி படிக்கும் பொழுது உங்களுக்கு இந்த உகர வரிசைக்கும் எகர வரிசைக்கும் உள்ள வேறுபாடு எளிதில் புரியும். படிக்கும் பொழுது பிழை இல்லாமல் நீங்கள் படிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பயனுள்ள வகையில் அமையும் என்று நம்புகிறேன். இதை நீங்களும் படித்து பயன்பெறவும், உங்களுடைய நண்பர்களுக்கும் இதை ஷேர் செய்யவும். நாளைக்கு வந்து ஔகார வரிசை எழுத்துக்களில் என்னென்ன சொற்கள் வரும் அப்படிங்கிறத பார்க்கலாம். நன்றி.